நம்ம ரொம்ப அழகா போலன்ஸ் கிரியேட்டிவா எப்படி யூஸ் பண்ணலாம், கூடவே ரிங் ப்ரூச்சஸும் எப்படி பண்ணலாம். ஸோ ரிங் அண்ட் போலனை ஹைப்ரிட் பண்ண போறோம். அண்ட் சாரி பார்த்தீங்கன்னா கிரே கலர்ல பியூட்டிஃபுல் டிசைன் போட்டிருக்கு சாண்டல்ல. அதுல கோல்டன்ல பார்டர் கொடுத்துருக்காங்க, ஜரி பார்டர். இது முந்தானி. ரொம்ப அழகா இருந்தது சாரி கலர். அதுக்கு blouse வந்து அந்த ஜரி இருக்கு இல்லையா முந்தானில சாரியில் ஃபுல்லாவுமே அந்த ஜரி மாதிரி blouse வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அண்ட் அதுக்கு வந்து நம்ம போலன்ஸை வச்சு ரொம்ப ரொம்ப லவ்லியா இது வரைக்கும் நீங்க பார்த்து இருக்காத டிசைனா பண்ண போறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அந்த போலன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் வந்து பிரிச்சுக்கிட்டேன். மொத்தமா பஞ்சா இருந்ததுலேயே அதை தனித்தனியா. இப்போ அந்த சர்க்கிள் வந்து வரைஞ்சிருக்கேன். ஒரு ஒன் இன்ச் டயால இருக்க மூணு சர்க்கிள் வரைஞ்சிருக்கேன் பாருங்க. அது ஃபுல்லா நல்லா திக்கா கம் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளா நீங்க பொறுமையா இருந்ததுன்னா போலன்ஸ் அந்த மாதிரி ஒட்டுங்க. நமக்கு எப்பவுமே பொறுமை கொஞ்சம் கம்மி, அழகாவும் வரணும், எனக்கு ஃபாஸ்டாகவும் பண்ணணும்னு ஆசை. ஸோ நான் என்ன பண்ணினேன், அதே மாதிரி இன்னொரு அட்வான்டேஜ், அந்த பஞ்ச் தனித்தனியாக வைக்கும் போது இந்த போலன்ஸ் வந்து பெண்ட் ஆச்சு. இந்த மாதிரி பஞ்சாக வைக்கும் போது அவ்வளோவா பெண்ட் ஆகலை. ஸோ அந்த மாதிரி கம் நிறைய போட்டு பி செவன் தௌசண்ட் யூஸ் பண்ணுங்க. அந்த ஒயிட் கலர் கம் வேண்டாம். எவ்வளோ திக்கா எவ்வளோ அழகாக அந்த ரவுண்ட் வர வைக்க முடியுமோ வர வச்சுட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் ஸ்ட்ராண்ட்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்கேன் நான். த்ரெட்டை எடுத்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு நாலு போலனோட ஸ்டெம்ஸை வந்து நல்லா டைட்டாக ஸ்டிச் பண்ணுற ஒரு உள்ள சர்க்கிள் மாதிரி. நல்லா பேக் ஸ்டிச் போடுவோம்ல அந்த மாதிரியும் பண்ணலாம், இல்லை இந்த ரன்னிங் ஸ்டிச் போடுவோம் அந்த மாதிரியும் பண்ணலாம். பண்ணிட்டு நல்லா டைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ போலன்ஸ் வரவே வராது. நீங்கள் வாட்டரில் எவ்வளோ ஊற வச்சாலும் ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் இது. பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ப்ரூச்சஸ்க்கு. எப்படி போட்டிருக்கேன் பாருங்க, டைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணியிருக்கோம் பாருங்க. அந்த நாற்று எடுத்து நடுவாங்களா அந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இது எப்படியாவது பிரிஞ்சு வருமா சொல்லுங்க. இதுதான் நம்ம யூஸ் பண்ற ரிங். உடன் ரிங் எடுத்திருக்கோம். அதுல ரெண்டு பிளேஸ்ல மட்டும் ஹோல் இருக்கு. இந்த ஹோல்குள்ள நூல் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. கூட நான் ஃபுல்லாவுமே கம்மும் அப்ளை பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்ல, நல்ல ஒரு சாரியோட கலர்ல பட்டன் தேடி நம்ம வாங்கியிருக்கோம். அந்த ஃப்ளவருக்கு நடுவில் அந்த சன்ஃப்ளவர்ல எல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஃபீல்ல. அதுக்கும் பாத்தீங்கன்னா த்ரெட்டு நான் யூஸ் பண்ணியிருக்க திக்னஸ் பாருங்க. அப்பதான் அது நல்ல ஸ்டேபிளா விழாம நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ் ஒரு இன்ட்ரெஸ்டா பண்ணீங்கன்னா அந்த ஐடியாஸ் எங்கேருந்து வரும்னு தெரியாது, வந்துகிட்டே இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க அதோட சென்டர். ஸோ இந்த மாதிரி ரிங்கை யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி போலன்ஸ் யூஸ் பண்ணலாம்னு எத்தனை பேருக்கு ஐடியா வந்திருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. அண்ட் இந்த டிசைனை நான் பண்ண போறேன்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா I will do it அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்றீங்க. ஸோ நிறைய கமெண்ட் இன்னைக்கு I will do இட்னு இருக்க போதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே இந்த டிசைன் கண்டிப்பா இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஃப்ளவர்ஸை வந்து நீங்க என்னென்ன ஃபார்மேட்ல எப்படி எப்படி அரேஞ்ச் பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட விஷ். ஸோ என்ன அழகா இருக்கு பாருங்க. அந்த உட்டன் கூட அவ்வளோ நேச்சுரலா இருக்கிறதுனால தான் அது அழகா இருக்கு. போலன்ஸும் ஒரு நேச்சுரல் லுக் கொடுக்குது. பிளஸ் அந்த ரிங் அதை விட அழகு, நேச்சுரல் லுக். ரிங் எல்லாம் த்ரெட்லாம் போட்டு கவர் பண்ணிடாதீங்க. அது அது உட் ஷேட்ல இருக்கிறதுனால தான் அது அழகு. அதுக்கப்புறம் குட்டியா அதுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கேன் பாருங்க. டியூப்ஸ் எல்லாம் வச்சு அந்த நம்ம கிட்ட இருக்க சீக்வன்ஸ் ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி ரேண்டமா ஸோ ப்ரூச்சர் ஸ்டஃப் எல்லாம் போட்டு இது வந்து ஸ்லீவ் எப்படி இருக்கு பாருங்களேன்.
அந்த சாரிக்கும் இந்த blouse போட்டு கட்டினா எப்படி இருக்கும்னு இமேஜின் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ப்ரூச்சஸ் டிசைன் உங்களுக்கு வேணும்னா சிம்பிளா just maximum four hundred rupees brooches design நம்ம பண்றது. ஸோ அனுப்பி வைக்கலாம். And it is only for the videos. வேற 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 டிசைன்ஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகான டிசைன்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு. டெய்லி ஃபுல்லா இருக்கு டிசைன்ஸ். ஸோ எவ்வளோ டைட்டா எப்படி ஃபிக்ஸ் ஆயிருக்கு பாருங்க அந்த பட்டன். ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு மாதிரி த்ரீ டில என்னமோ பண்ணுது ஒரு ஹாப்பினஸ். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் மறக்காம உங்க சாரீஸை இமீடியட்டா கொரியர் பண்ணி roli Fashionsக்கு அனுப்புங்க. அட்ரஸ் வேணுங்கிறவங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ கொரியர் அனுப்பினீங்கன்னா நியூ நியூ டிசைன்ஸ் வீடியோல வரும். உங்க நேமோடவும் சொல்லலாம், உங்க போட்டோ அனுப்புனீங்கன்னா அதோடவும் சொல்லலாம். அது இல்லாம என்னோட ஃபுல் ஐடியாஸை போட்டு பக்காவா டிசைன்ஸ் கிரியேட் பண்ண போறோம். வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங் all my videos. Bye.